சென்னையில் பறிமுதல் செய்யப்பட்ட பஞ்சு மிட்டாயில் புற்றுநோயை ஏற்படுத்தும் கெமிக்கல் பயன்படுத்தப்பட்டது உறுதியாகி இருக்கிறது. இது பற்றிய விவரங்களோடு செய்தியாளர் குணசேகரன் இணைகிறார். குணசேகரன், எந்த பகுதியில இந்த பஞ்சு மிட்டாய் பறிமுதல் செய்யப்பட்டது, அவை எங்கு உற்பத்தி செய்யப்படுகின்றன, என்ன மாதிரியான விவரங்கள் இது பற்றி?
அதாவது கடந்த வாரம் புதுவையில் பஞ்சு மிட்டாயில் ரொட்டமைன் பி என்ற வேதிப்பொருள் கலந்திருப்பதாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளின் ஆய்வில் வெளியாகியிருந்தன. இந்த ரொட்டமைன் பி என்பது பல்வேறு நோய்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கெமிக்கலாக இருப்பதனால் பாண்டிச்சேரியில் இது தொடர்பான ஒரு விரிவான ஒரு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அதனைத் தொடர்ந்து சென்னையிலும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சென்னை மெரினா கடற்கரை, பெசன்ட் நகர் கடற்கரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த பஞ்சு மிட்டாய் விற்பனை செய்யக்கூடிய அந்த பகுதிகளில் ஆய்வுகளை செய்திருந்தனர். அப்பொழுது பல்வேறு வண்ணங்களில் விற்பனை செய்யப்பட்டிருந்த, அதாவது ஊதா, பச்சை, ரோஸ் உள்ளிட்ட பல்வேறு வண்ணங்களில் விற்பனை செய்யப்பட்டு வந்த அந்த பஞ்சு மிட்டாய்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருந்தன. பறிமுதல் செய்யப்பட்டிருந்த அந்த பஞ்சு மிட்டாய்கள் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளின் ஆய்வகத்தில் உட்படுத்தப்பட்டிருந்தது. அந்த ஆய்வில் அந்த ரொட்டமைன் பி என்று சொல்லக்கூடிய புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கெமிக்கல் வேதிப்பொருள் கலந்திருப்பதாக அதில் உறுதியாகி இருப்பதாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ரொட்டமைன் பி என்பது உணவு FSSAI என்று சொல்லக்கூடிய உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய வேதிப்பொருள் அல்ல என்பது உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும், இந்த ரொட்டமைன் பி என்பது தீப்பெட்டி தொழிற்சாலைகளுக்கும் அதே போன்று ஊதுபத்தி தயாரிக்கக்கூடிய அந்த பயன்பாட்டிற்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வேதிப்பொருள் என்பதனால் இந்த ரொட்டமைன் பி என்பது உணவுப் பொருட்களில் கலப்படம் செய்யக்கூடாது என்பது உணவு பாதுகாப்பு துறைகளின் உத்தரவாக ஏற்கனவே விதிகளில் இருக்கின்றன. இதனை கலப்படமாக பஞ்சு மிட்டாயில் கலந்திருப்பது தற்பொழுது உறுதி செய்யப்பட்டிருப்பதன் அடிப்படையில் இந்த சுகாதாரத்துறைக்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் இந்த பஞ்சு மிட்டாய் விற்பனை குறித்து தடை செய்வதற்கான அந்த பரிந்துரை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. விரைவில் சுகாதாரத்துறை அதிகாரிகள் இது தொடர்பான என்ன நடவடிக்கை எடுப்பார்கள் என்பது விரைவில் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் சென்னையில் விற்பனை செய்யக்கூடிய இந்த கலர் பஞ்சு மிட்டாய்களை குழந்தைகள் உட்கொள்ளக்கூடாது எனவும் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு இதனை வாங்கி தரக்கூடாது எனவும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளின் எச்சரிக்கையாக தற்பொழுது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளிடம் இருந்து வந்திருக்கிறது.
நன்றி குணசேகரன் தகவல்களுக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.